வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாயா. மாயாஜால் கிருஷ்ணன் 3055 சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓம் ஐயம் கிரீம் சௌம் பம் பத்ரகாளிய நமக. இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப கொடும் துன்பம், இழிவான நிலை, களவு கடந்த கஷ்டம், துன்பம், வறுமை, இந்த மாதிரி நிலைமை அதில் இருக்கிறவங்கள காப்பாற்றுறதுக்கு சிவ ரட்சக மந்திரம். என்னென்னா சிவரட்ச மந்திரம்னா ரட்சக அப்படின்னா பாதுகாக்கக்கூடிய அப்படின்னு வரும். அது ரட்சனாவே பாதுகாக்கக்கூடிய ஒரு மந்திரம். சரிங்களா? நம்முடைய கர்ம வினைகளை குறைக்கும், முழுவதும்லாம் நீங்கிடாது, குறைச்சி ஓரளவுக்கு துன்பத்திலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான மந்திரம். அந்த மந்திரத்துக்கு போயிடுவோம். ஓம் சிவாய ஹ்ரீம் நம சிவாய திரிபுரஹராய காலஹராய சர்வ துஷ்டஹராய சத்ருஹராய சர்வரோகஹராய சர்வ பூத பிரேத பிசாசகராய தர்மார்த்த காம மோட்ச பிரதாயமாம் ரச்ச ரச்ச ஹூம்பட் சுவாகா. சரி, பொறுமையாக ஒரு தடவை சொல்கிறேன் பார்த்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்து எழுதிக்கங்க. ஓம் சிவாய ஹ்ரீம் நம சிவாய திரிபுரஹராய காலஹராய சர்வதுஷ்டஹராய சத்ருஹராய சர்வரோகஹராய சர்வபூத பிரேத பிசாசகராய தர்மார்த்தமாம் காம மோட்ச பிரதாய தர்மார்த்த காம மோட்ச பிரதாய மாம் ரச்ச ரச்ச கும்பட் சுவாகா. இடையில ஒரு சின்னதாக தவறாக சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் மறுபடியும் திருத்திருக்கேன், அதனால் அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மிக ஒரு முக்கியமான பதிவு இது. இதை சொல்லி வணங்கி வந்து சிவபார்வதி படத்தை வைங்க. குத்து விளக்கு வச்சு வணங்கிட்டு வாங்க. குத்து விளக்கு இல்லைன்னா ஒரு சின்ன 5 அகல் வாங்கி அதை கொளுத்தி அதை வந்து வணங்கிட்டு வாங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் உங்களால் முடிஞ்சதை வைங்க. சரிங்களா? ஒரு கற்கண்டோ 2 வாழைப்பழம் அது மாதிரி வச்சு பத்தி விளக்கெல்லாம் 5 விளக்கு 5 ஒரு 11 நாளைக்கு 5 அகல் விளக்கு அல்லது குத்து விளக்கு 5 திரியும் எரிய விடணும். குத்து விளக்குலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து எண்ணெயை வந்து நீங்கள் விளக்கை ஒவ்வொரு நாளும் கழுவி 11 நாளைக்கு புதுசாக திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தான் நீங்கள் பற்ற வைக்கணும். அதுபோல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறப்பான நிலையை தரும். ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு, நோயில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது வேறு வித மாதிரி ஏவல் பில்லி சூனிய பாதிப்பு அந்த மாதிரி இந்த மந்திரம் நீங்கள் வீட்டில் சொல்ல ஆரம்பித்தோன்னே எல்லாம் ஓடிடும், அங்கெல்லாம் நிற்க முடியாது அதெல்லாம். சரிங்களா? சிவனை மிஞ்சிய கடவுள் இல்லை. அதனால் அதேமாதிரி கர்ம வினையை முற்றிலும்லாம் நீக்கிடாது, ரொம்ப ஒரு 30% நீக்கலாமே நம்ம நல்லா ஆகிடுவோம். அந்த அளவுக்கு இது உங்கள் கர்ம வினையை குறைக்கும், மாற்றும், வாழ்க்கையை மாற்றும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான மந்திரம். இதை நீங்கள் சொல்லி பயனடையுங்கள். ஒரு துவைச்ச துணியில் உட்காந்துங்க, அதில் உட்காந்து மந்திரம் சொல்லுங்கள். 48 ஒரு சொல்லுங்கள் முதல் நாள். அடுத்தடுத்து அல்லது 54 சொல்லுங்கள். அடுத்தடுத்த நாள்லாம் நீங்கள் 11, 21 அப்படி சொல்லி வணங்கிட்டு வரலாம். டெய்லியுமே சொல்லி வணங்கிட்டு வாங்க, சரிங்களா? நேரம் கிடைக்கும் பொழுது ஒன்று அதிகாலையில் முதல் நாள் மட்டும் அதிகாலையில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த நாளில் இரவில் கூட சொல்லலாம். 9 மணிக்கு முகங்கெல்லாம் கழுவிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி தூய்மையான முறையில் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணா. ஓம் ஐயங்கிளியும் ஷவும் மம் பத்ரகாளிய நமகா.